Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. Villupuram Kharagpur Puducherry Kanyakumari இடையே இயங்கும் ரயில்களுக்கு அதிநவீன வகையிலான LHB பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. சம்பல்பூர் ஈரோடு இடையே இயங்கும் சிறப்பு ரயிலை ஜூன் மாதம் இறுதி வரை நீட்டிச்சிருக்காங்க. காச்சிகுடா மதுரை secunderabad rameshwaram இடையே இயங்கும் சிறப்பு ரயிலை 4 சேவைகள் நீட்டிச்சிருக்காங்க. விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே வாரத்தில் 4 நாட்களுக்கு ஜூன் மாதம் இறுதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. வாங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதாக train number 22604, 22603, Villupuram Kharagpur Villupuram superfast express. விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை, வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர், விஜயவாடா, விசாகப்பட்டினம், புவனேஸ்வர், பாலசோர் வழியாக kharagpur வரை செல்லும் இந்த ரயிலுக்கு விழுப்புரத்திலிருந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்தும் கரக்பூரிலிருந்து ஜூலை மாதம் 3ஆம் தேதியிலிருந்தும் அதிநவீன வகையிலான LHB பெட்டிகள் கொண்டு இந்த ரயில்கள் இயங்கும். அடுத்ததாக விழுப்புரம் kharagpur இடையே இயங்கும் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யும் புதுச்சேரி kanniyakumari விரைவு ரயிலுக்கு LHB பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. Train number 16861, 16862, Puducherry Kanyakumari Puducherry express. புதுச்சேரியிலிருந்து Villupuram, Tirupadripuliyur, Cuddalore port, Chidambaram, Sirkazhi, Mayiladuthurai, Kumbakonam, Thanjavur, Tiruchirappalli, Pudukkottai, Karaikudi, Sivagangai, Manamadurai, Aruppukottai, Virudhunagar, Sattur, Kovilpatti, Tirunelveli, Nagercoil வழியாக kanniyakumari செல்லும் ரயிலுக்கு ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து புதுச்சேரியிலிருந்தும் ஜூன் மாதம் 30ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்தும் அதிநவீன வகையிலான LHB பெட்டிகளை கொண்டு ரயில்கள் இயங்கும். விழுப்புரம் kharagpur Puducherry kanniyakumari இடையே இயங்கும் ரயில்களின் புதிய கோச் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி 2 டயர் கோச், 2 ஏசி 3 டயர் கோச்சஸ், 8 ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், 4 அன்ரிசர்வ்ட் கோச்சஸ், ஒரு SLRD மற்றும் ஒரு EOG coaches கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக train number 12659, 12660, Nagercoil Shalimar Nagercoil Gurudev superfast express. நாகர்கோவிலிருந்து Thiruvananthapuram central, Kollam, Thiruvalla, Ernakulam town, Palakkad, Coimbatore, Erode, Salem, Jolarpettai, Katpadi, Tirupati, Tenali, Visakhapatnam, Bhubaneswar Kharagpur வழியாக ஷாலிமார் செல்லும் குருதேவ் விரைவு ரயிலுக்கு ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நாகர்கோவிலிலிருந்தும், ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஷாலிமாரிலிருந்தும் LHB பெட்டிகள் கொண்டு இந்த ரயில்கள் இயங்கும். அடுத்ததாக train number 08311 Sambalpur Erode special express. சம்பல்பூரிலிருந்து மே மாதத்தில் 7, 14, 21 மற்றும் 28 ஆகிய தேதிகளிலும், ஜூன் மாதத்தில் 4, 11, 18, 25 ஆகிய தேதிகளிலும் சம்பல்பூரில் காலை 11:35 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 8:30 மணிக்கு ஈரோடை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 08312 Erode Sambalpur special மே மாதத்தில் 9, 16, 23, 30 ஆகிய தேதிகளிலும், ஜூன் மாதத்தில் 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளிலும் ஈரோட்டில் மதியம் 2:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் இரவு 11:15 மணிக்கு சம்பல்பூரை வந்தடையும். இந்த சிறப்பு ரயில்களை இரு மார்க்கத்திலும் 8 சேவைகள் நீட்டிச்சிருக்காங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிறுத்தங்கள் மற்றும் பெட்டி முறையில் எந்தவித மாற்றமும் இல்லை. அடுத்ததாக train number 07191 Kacheguda Madurai special. அடுத்ததாக train number 07191 Kacheguda Madurai special மே மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரை 4 சிறப்பு சேவைகள் இந்த ரயிலை நீட்டிச்சிருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number 07192 Madurai Kacheguda special மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரை 4 சிறப்பு சேவைகள் இந்த ரயிலை நீட்டிச்சிருக்காங்க. அடுத்ததாக train number 07695 Secunderabad Rameswaram special மே மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரை 4 சிறப்பு சேவைகள் இந்த ரயிலை நீட்டிச்சிருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number 07696 Rameswaram Secunderabad special மே மாதம் 9ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 30ஆம் தேதி வரை 4 சிறப்பு சேவைகள் இந்த சிறப்பு ரயிலை நீட்டிச்சிருக்காங்க. அடுத்ததாக train number 06105 Villupuram Rameswaram super fast express special வாரத்தில் திங்கள், செவ்வாய், வெள்ளி மற்றும் சனி ஆகிய கிழமைகளில் விழுப்புரத்தில் விடியற்காலை 4:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினங்களிலே ராமேஸ்வரத்தை காலை 11:40 மணிக்கு சென்று சேரும்.
அடுத்ததாக train number 06106 Rameswaram Villupuram superfast express special. வாரத்தில் திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய கிழமைகளில் ராமேஸ்வரத்தில் மதியம் 2:35 மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினமே இரவு 10:35 மணிக்கு விழுப்புரத்தை வந்தடையும். இரு மார்க்கத்திலுமே மே மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை 35 சேவைகள் இயக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி 3 டயர் கோச், 13 சேர் கார் கோச்சஸ் மற்றும் 2 SLRD coaches கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபுல்லி ரிசர்வ் ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா விருதாச்சலம், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயில்கள் நின்று செல்லும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு இணையதளத்தில் இன்று காலை 8 மணிக்கு துவங்கியுள்ளது. முன்பதிவு செய்து பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.